பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே யோகி ராம்சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்து நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருகோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசியினுடைய அதிபதி சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது சிறப்பு தான் உங்களை பொறுத்தவரைலையும் இந்த சனி பகவான் மகர கும்ப ராசிகளினுடைய அதிபதியான ராசிநாதன் ராசிக்கு வந்தால் நான் எல்லா ராசிக்கும் நல்லது ஆனால் இவங்களுக்கு யாழ் ரச்சனையை வந்துடுதுன்னு பயப்படுறீங்க பத்தொம்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை அது கூட வந்து இந்த மகர கும்ப ராசிகளுக்கு ஒன்று பெருசாக உழைப்பை மட்டும் நம்பக்கூடியவர்கள் நீங்கள் ஒன்றும் பெருசாக பண்ணாரு ரெண்டாவது சுற்று பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் பாதை இதுதான் பயணம் இதுதான் வாழ்க்கைன்னு ஒரு செம்மைப்படுத்தி விட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் பொருளாதார மேன்மை இருக்கும் குடும்ப மேன்மை இருக்கும் சிறப்பாக இருக்கும் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது உங்களை பத்தாம் இடத்து அதிபதி வந்து ரெண்டில் வந்து உட்காந்துருக்காரு இப்போ வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்குமா அப்படின்னா சூப்பராக இருக்கும் உதாரணமாக வழக்கறிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் மற்றபடி ஆசிரியர் பெருமக்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் சிலருக்கு குருத்துவமாக இருக்கும் அவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அற்புதமான காலகட்டம் சைன் பண்ணக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது கொஞ்சம் வழக்கத்தை விட கொஞ்சம் ஸ்பீடு இருக்கும் படபட படப்படன்னு பேசுவீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்கள் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இடம் உங்களுக்கு அஞ்சிக்குடைய அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கரன் உச்சநிலையில் இருக்கிறார் இருந்தாலும் ராகுவின் பிடியில் இருக்கிறார் உச்சம் பெறுவது சிறப்பு ஆனால் ராகுவின் பிடியில் இருப்பது ஏன்னா எந்த கிரகத்துக்கும் வலிமை இல்லை ராகுவோடு சேர்ந்தால் சூரியனுக்கே வலிமை இல்லை அப்போது அப்படி இருக்கும்போது தன் வலிமையை இழந்துவிடும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்க முடியாது முடியாத மாதிரி அவர் அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி எடுக்கின்ற முயற்சி உங்களுக்கு பை பத்து சார்ட் படி நல்லா இருக்குதுன்னு சொன்னால் சக்ஸஸ் ஆகும் இல்லை பத் சார்ட் சடி இல்லைன்னா ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு மற்றபடி கிட்ட வழக்கத்துக்கு அதிகமான ஒரு ஸ்பீடு இருக்கும் ஒரு கரேஜ் வீரம் இருக்கும் துணிச்சல் இருக்கும் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்தில் இருக்கிறார் மாதிரிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் தாய் தாய்வழி சொந்தங்களால் அனுகூலம் அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் சொத்து பத்து பற்றி அதாவது விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும் ஒரு சிலர் சொத்து பத்து அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமையப்போகிறது உங்களை பொறுத்தவரையிலையும் எட்டாம் இடத்தை ஒரு பார்க்கிறார் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பண்ண கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் திடீர் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இது ரொம்ப நாளாக பெண்களை இருந்தது கப்பு டப்புன்னு தூக்கி அது உங்களை சக்ஸஸ் பண்ண வை ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறது தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் பிரச்சனைகள் வரலாம் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் ஆலய வழிபாடுகள் செய்யலாம் தான தர்மங்கள் செய்வீர்கள் இதில் சுபீட்சமான ஒரு விஷயம் என்னென்னா பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது ஒரு மார்வலஸ் சூப்பர் இப்போ பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இப்போ தொழில் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக பண்ணுவீங்க கேட்குற இடத்துல எல்லாம் கடன் கிடச்சிடும் நீங்கள் கேஷெல்லாம் ஒன்று ரெண்டு மூணு இடத்துல எங்கேயா கேட்டிருப்பீங்க மூணு இடத்துல இருந்தால் காசு வந்துடும் இப்போ அதை வந்து நீங்கள் தொழிலில் போட்டு இப்போ இன்புட் அதிகமாக இருக்கும்போது அவுட்புட் கிடைக்கத்தானே செய்யும் நீங்கள் ஒரு அஞ்சு லட்சரூபா போடுறதுக்கு இப்போ ஒரு ப பதினஞ்சு லட்சம் ரூபா போடுறீங்கன்னு வைங்க இன்னும் விருத்தி இல்லை அதுக்கு தகுந்த வருமானம் கிடைக்கும் இல்லையா அப்போ தொழில் வந்து நல்ல ஒரு வளமாக சிறப்பாக செல்லும் அது மட்டும் இல்லை உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு தே தேவையானதுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது இப்படி பல அற்புதமான ஒரு தகவல்கள் ஒரு ச ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீண்ட நாளாக உங்களை வந்து ஒரு பாஸ் உங்களை ரெகிகனைஸ் பண்ணலை அப்படின்னா இந்த நேரம் உங்கள் நிர்வாகம் உங்களை கூப்பிட்டு பேசி நல்லா ஒரு மதிப்பு மரியாதை தரும் ஒரு சிலருக்கு கூடுதல் பொழு பொறுப்புகள் வழங்கும் உங்கள் திறமையை பார்த்து மற்றபடி பதினோராம் இடத்தை சனி பார்ப்பது மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் கொஞ்சம் வெட்டு கொடுத்து போங்க அரவணைச்சு போங்க மற்றபடி பனிரெண்டாம் இடம் குரு பார்வையில் இருப்பது செலவு கண்டிப்பாக சுப செலவுகள் ஏற்படும் அது சுப செலவுகள்னால் பிள்ளைகளுடைய கல்வியாக இருக்கலாம் வீட்டில் திருமணம் போன்ற வைபவங்கள் இருக்கலாம் இல்லை அதற்கான பேச்சுவார்த்தை செலவினங்கள் நிறைய அதை சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையும் சுக்ரன் ஒன்றா ரெண்டாம் இடத்திலையும் மூணாம் இடத்துலையும் இருக்கிறது வீட்டுக்கு தேவையான விலையுர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி வெயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் நல்ல ஒரு படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிர்வாகத்தில் நல்ல ஒரு இன்ஸ்டியூஷனுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு திருப்பு முனை கண்டிப்பாக ஏற்படும் சந்தோஷமான ஒரு போக்கு சுச்சுவேஷன் அட்மாஸ்பியர் கிடைக்கும் நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்